Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இது ஒரு பாட்டு, இது ஒரு வரி. ஆனால் அது எவ்வளவு அழகான விஷயங்களை சொல்லுது தெரியுமா? தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆமா நாம வந்துங்க, அதாவது தாய் தந்தையை விட ஒரு சிறந்த ஆசான்கள் இந்த உலகத்தில் எவருமே இல்லை. ஆமா, அவர்களை வந்து நம்ம போற்றி வளர்க்கணும். ஆனால் இன்றைக்கு நம்மை ஒரு மூட நம்பிக்கைகளின் பால் ஈர்த்து, அதாவது நம்மை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இறைவன் பெயரால். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்று ஒரு வசனம் வரும் பராசக்தியிலே. இந்த கடவுளை வைத்து ஒரு பெரும் கூட்டம் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. ஐயா, எவ்வளவோ கோயில்கள் இருக்கிறது, எல்லோருக்குமே கோயில்கள் இருக்கிறது, மசூதிகள் இருக்கிறது, சர்ச்சுகள் இருக்கிறது. இதை தாண்டி இந்த சாமியார் கூட்டம் எதற்கு? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை தாண்டி இந்த சாமியார் கூட்டம் எதற்கு? இந்த சாமியார்கள் புதிதாக என்ன கண்டுபிடித்தார்கள்? இதுதான். இந்த சாமியார்களுடைய பேச்சை கேட்டு கோடிக்கணக்கில் பணத்தை அவர்களிடம் கொடுத்து நீங்கள் உங்கள் வாழ்வை தொலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சாமியார்கள் எல்லாம் ஒரு நாள் இறந்து போய்விடுவார்கள். இறக்காமல் எவரும் இருக்க முடியாது. இறக்காமல் இருக்க முடியுமா? மரணமில்லாத பெருவாழ்வு வாழ முடியுமா என்று சொன்னால் வாழ முடியும். காந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார், காந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மார்ட்டின் லூதர் கிங் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், லெனின் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அம்பேத்கர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், காமராசர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அண்ணா வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பாரதியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பாரதிதாசன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், திருவள்ளுவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இளங்கோவடிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், சீத்தலை சாத்தனார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கம்பன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் மனிதர்கள் இறந்து போய்விட்டார்கள், உடலால் இறந்து போய்விட்டார்கள். ஆனால் வாழ்ந்த வாழ்க்கையில் இன்றைய வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் ஐயா மரணமில்லாத பெருவாழ்வு. வள்ளலார் சொல்லுகிறார், இருநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது அவர் பூத உடல் மறைந்து. ஆனால் அவர் சொல்லுகிறார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி இறந்தேன் என்று சொல்லுகிறார். பயிரை, அதாவது ஒரு ஒரு நண்பர் வீட்டிற்கு ஒரு வட இந்தியாவில் இருந்து ஒரு மத போதகர் வருகிறார். அதாவது அவருடைய மதத்தை பற்றி இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்யலாம் என்று வருகிறார். அங்கே வள்ளலாரின் திருவருட்பா நூல்களை பார்க்கிறார். இதெல்லாம் இவ்வளவு நூல்கள் அடுக்கி வைத்திருக்கிறீர்களே, இது யார் சொன்னது, என்ன விஷயம் என்று கேட்கிறார். அதற்கு அந்த நண்பர் சொல்லுகிறார், வள்ளலார் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி இறந்தேன். ஏன் ஒரு பயிர் வாடி போனால் அதை பார்த்து இறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னவுடன், ஐயா, எங்கள் நாட்டிலிருந்து எங்கள் மதத்துடைய போதனைகளை இங்கே வந்து நான் பரப்பலாம் என்று வந்தேன். இப்போது உங்கள் நாட்டிலிருந்து வள்ளலாருடைய இந்த ஒரு சொல் வரி வரி இருக்கிறதே, இதை படித்துவிட்டு நான் பிரமித்து போய்விட்டேன். ஜீவகாருண்யத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் இந்த உலகத்தில் யார் என்று சொன்னால் அது வள்ளலார் தான். இந்த நெறியை நான் போய் என் தேசத்தில் பரப்புகிறேன் என்று சொல்லிவிட்டு போனாராம். அப்படி இந்த உலகத்திற்கு பல கொடைகளை கொடுத்தது தமிழ்நாடு. பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் சொல்லாத ஒன்றை இந்த உலகத்தில் எவரும் சொல்லவில்லை. வள்ளுவனை படித்து விட்டால் போதும், எல்லாம் இருக்கிறது. என்ன இல்லை? பொருட்பால் இருக்கிறது, காமத்துப்பால் இருக்கிறது, அறத்துப்பால் இருக்கிறது. அரசர் எப்படி இருக்க வேண்டும், ஆண்டி எப்படி இருக்க வேண்டும், விவசாயி எப்படி இருக்க வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் சொல்லுகிறார். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மட்டுமெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்கிறார். இதே மாதிரி யாராவது உலகத்தில் சொல்லி இருக்கிறானா? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை சொல்லிவிட்டு அந்த குறள்களில் ஒரு குறளை தலையாம குறையாக வைக்கிறார். எப்பொழுது யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவனுக்காவது தைரியம் இருக்குமா இப்படி சொல்வதற்கு? நான் சொல்லுகிறேன், கேட்டால் கேள், கேட்காவிட்டால் போ, அப்படித்தான் சொல்லுவான். ஆனால் நான் சொன்னதே சரியா இல்லையா என்று நீ சிந்தித்து பார் என்று அன்றைக்கே சொல்லுகிறார். திருமுறை சொல்லுகிறார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை என்று சொல்லுகிறார். உன்னை அறிந்து கொண்டால் ஒன்றுமே இல்லை. அதை தாண்டி சிவவாக்கியார் என்கிற சித்தர் சொல்லுகிறார், கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரை, கோயிலும் மனத்துறை குளங்களும் மனத்துறை ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை என்று சொல்கிறார். எல்லாம் முன்னேற்றத்தில் இருக்கிறது. இதை முதலில் பார், இந்த உடம்பை பார். உடம்பை முன்னம் இருக்கென்றிருந்தேன், உடம்பில் உருப்பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டானே.
உடம்பை நான் இருந்து ஓம்புகின்றேனே, மந்திரம் சொல்லுகிறது ஐயா திருமந்திரம். இது அழுக்காக நினைத்தேன், இறைவன் இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் இந்த உடம்பை நான் நன்றாக வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். உயிர் வளர்க்க உடம்பு வளர்த்தேன் என்று சொல்கிறார். உயிர் இருப்பதற்காக இந்த உடம்பை நன்றாக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உலகத்தில் யார் சொல்லியிருக்கிறார்கள்? சொல்லுங்கள், யார் சொல்லியிருக்கிறார்கள்? இப்படிப்பட்ட வாக்கியங்களை எல்லாம் உன்னுடைய தெய்வம் தாயும் தந்தையும் தான் என்பதை எவன் சொல்லியிருக்கிறான்? விவசாயி தான் உனக்கு சோறு போடுபவன், அவன் பின்னால் நீ செல்ல வேண்டும், அவன் இல்லை என்றால் நீ இல்லை என்று உலகத்தில் எவன் சொல்லியிருக்கிறான்? தமிழன் சொல்லியிருக்கிறான். தமிழர்களே, நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களை இன்றைக்கு உங்களாக இல்லாமல் மாற்றிக்கொள்வதற்காக ஒரு பெரும் கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. பலியாகி விடாதீர்கள் என்பதற்காக இந்த பதிவை நான் எழுதுகிறேன்.